ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசான் மதிப்புக்கினிய ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு விருச்சிக லக்கணத்துக்கு யோகம் தரும் கிரகங்கள் எவை எவை என்பதை பார்ப்போங்க. அதற்கு முன்னாடி எனது Astro sai selvam அப்படிங்கிற யூடியூப்ல யூடியூப் சேனல்ல ஏகப்பட்ட வீடியோக்கள் இருக்கிறது. கல்வி, வேலைவாய்ப்புகள், ஆளுடைய குணம், தசாபுத்திகள் நல்லது தொடர்ச்சியா வருதா, திருமண விஷயங்கள், திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கல்வி, வெளிநாடு பயணம், ஆயுள் ஆரோக்கியம், கடன் இருந்தா எப்ப தீரும், நோய் இருந்தா எப்ப தீரும், கடைசி வரைக்கும் மருந்து மாத்திரை எடுத்துக்கிறணுமா, இப்படிப்பட்ட கருத்துக்கள் அடங்கிய வீடியோக்கள் ஆயிரத்துக்கும் மேற்பட்டது இருக்குது. பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதான் அடுத்தடுத்து நீங்க பார்க்கக்கூடிய வீடியோக்கள் வரும். ஷேர் ஷேர் செய்தீர்களானால் நீங்க மட்டும் இல்லை, உங்க உறவினர்கள், நண்பர்கள் எல்லாரும் பார்த்து பயனடையக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். என்னிடம் ஜாதகம் பார்க்க தனிப்பட்ட முறையில இந்த திரையில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. கிரக விளக்கத்தோடு பலன்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். கிரக விளக்கத்தோடு சொல்லும்போது உங்களுக்கு ஜோதிடத்தின் மேல் நம்பிக்கை ஏற்படும். இதை வந்து எனது வாடிக்கையாளர்னா உள்ளூர், வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாட்டில் உள்ளவர் அறிவார்கள். ஒரு தரம் பார்த்தா அடுத்தடுத்து பார்ப்பாங்க. காரணம், கிரக விளக்கத்தோடு கிரக பாவக சுபத்துவ பாவத்தோடு கலந்து கோல்சாரத்தை இணைத்து பலன் சொல்வதுதான் இதற்கு காரணம். நான் மட்டும் இல்லை, எந்த ஜோதிடர் சொன்னாலுமே அவங்களுக்கு வந்து ஜோ வாடிக்கையாளர்கள் நல்லா பெறுவாங்க. தா தனிப்பட்ட முறையில் ஜாதகம் எழுதி கொரியரில் அனுப்ப அனுப்பி வைக்கப்படும். வெளிநாட்டு கூட அனுப்பி வைக்கலாம். திருமண பொறுத்த சிறப்பாக பார்ப்போம். திருமணத்துடைய தரம், திருமண திருமணத்துடைய தரம், குணங்கள், அதாவது வாழ்க்கை துணையுடைய குணங்கள், குழந்தை எப்போ பிறக்கும் அவருடைய குணங்கள் கூட சொல்லலாம். இப்படிலாம் பார்த்தா நான் மேட்ச் பண்றேன். குடும்ப ஜாதகங்களை பார்த்தால் மிக தெளிவாக பலன்களை அறிந்து கொள்ளலாம். இப்போ வீடியோக்குள்ள போவாங்க. விருச்சிக லக்னம் செவ்வாயோட லக்னம்ங்க. சூரியனுக்கு அதிநட்பு கொண்டவர் கிரகம் செவ்வாய். விருச்சிக லக்னம். சந்திரனுக்கும் சூரியனுக்கும் ஒரு ஆதிபத்தியம், மற்ற கிரகங்கள் இரண்டு ஆதிபத்தியம். இப்ப விருச்சிக லக்னத்துக்கு ஆறாம் அதிபதியா வருவாருங்க. ஒரு வகையில விருச்சிக லக்னத்துக்கு அவங்களே தான் எதிரியை தேடிக்கிறவாங்க. வாக்கு கொடுத்துட்டு அதை வந்து எதிரியை சம்பாதிக்கிற அமைப்பு செய்ய முடியாம எதிரியை சம்பாதிக்கக்கூடிய அமைப்பா வரும். ஆறாம் இடம்ங்கிறது கடன், நோய், எதிரி. அப்ப ஆறுல செவ்வாய் இருந்தாலே இந்த பிரச்சனை வரும். சுபத்தன்மை இருந்தால் நல்ல வேலை கிடைக்கும். செவ்வாயின் துறையில வேலை கிடைக்கும். செவ்வாய் நல்லா சுபத்துவமா இருக்காங்கிற அமைப்புலையும் பார்க்கணும். ஒரு ஜாதகத்தை எந்த கிரகங்கள் அதிக சுபத்துவமா இருக்கோ அதோட எண்ணம் தான் அவருக்கு ஜாதகருக்கு வரும். அதன் மூலம் தான் அவருக்கு வருமானமும் வரும். ரெண்டு பத்து பதினொன்னுலாம் இருந்தா தான் முழுமையான ஒரு வருமானத்தையும் பெறுவார். ஜோதிடம் வந்து நீண்டுகிட்டே போகும். இப்ப இந்த இதை மட்டும் பார்ப்போம். அடுத்தடுத்து நிறைய வீடியோக்கள் போடுறோம் பாருங்க. இப்ப செவ்வாய் நன்மை தான் செய்வாருங்க. ஆறாம் இடத்துக்கு எட்டுற இப்படி மறைஞ்சு இருந்தாருன்னா இந்த ஆறாம் பலனை செய்ய மாட்டாருங்க. எதிரியை தேட மாட்டாரு. தான் உண்டு தான் நம்ம வேலை உண்டுன்னு இருப்பாருங்க. இது ஒரு நுட்பம். அப்ப ஆறாம் இடம் இருந்துருச்சு, என்ன செய்யறது? வெளிச்சம் வரணும். செவ்வாய் சனிக்கு கண்டிப்பா மற்ற கிரகங்கள் வெளிச்சத்தை பாய்ச்சணும். அப்பதான் நன்மை செய்யும். சரி, அடுத்து ஒன்பது பத்து கூடையவர்கள்.
தர்ம கர்மாதிபதி யோகங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்திருக்கலாம். அமாவாசையில சேருவாங்க. எட்டுல மறையாம ஒன்பதாம் இடத்துல பத்தாம் இடத்துல சேர்ந்துட்டா சூரியனும் சந்திரனும் சேர்ந்துட்டாங்க. சுக்கிரனும் குருவும் சம்பந்தப்பட்டான தர்ம கர்மாதிபதி யோகம் நல்லபடியா செயல்படும். தர்ம கர்மாதிபதி யோகம் என்ன? தொழில சிறப்பு, பூர்வீக சொத்துக்களால் லாபம், உழைக்காமல் அதிர்ஷ்டமாக வரக்கூடிய அமைப்புகள் அனைத்துமே தர்ம கர்மாதிபதி யோகம். அப்ப ஒன்பது குடையவர் தாயை தந்தையை குறிக்கக்கூடியது சந்திரன். நாலாம் இடத்தையும் சூரியனுடைய நிலையையும் வைத்து அப்பா அம்மா எப்படி இருக்கான்னு சொல்லலாம். பௌர்ணமியா இருந்தா விருச்சிக லக்கண ஜாதகம் யோகம். அமாவாசை இருந்துச்சுன்னா ஒன்றும் குறையில்லை, நல்ல வெளிச்சம் படணும், அவ்வளவுதான். விதி விதி விலக்கு நிறைய உண்டு ஜோதிடத்துல. இப்ப ஒன்பதாம் இடம் தந்தையார், பூர்வீக சொத்துக்கள், இறையருள் எல்லாமே குறிக்கும். தந்தை வழி, சித்தப்பா பெரியப்பா எல்லாத்தையுமே குறிக்குங்க சந்திரன். சந்திரன் தாயாரையும் குறிக்கும். அடுத்து இந்த தசை நல்லா செய்யும். அப்ப சூரிய தசை பத்து கூடையவர் தொழில், தொழில் ஸ்தானாதிபதி. இப்ப செவ் அந்த லக்கண அதிபருக்கும் கிரகங்களுக்கும் நட்பு இருக்கும்பொழுது அது யோகத்தை செய்யும். சூரியன் பத்து தொழில் அமையுமுங்க. இன்னும் கூடுதலா குரு பார்வை அப்படின்னா தொழில சிறப்பா இருப்பாரு அப்படின்னு சும்மா சொல்லிடலாம். அந்த தசை நல்லது செய்யும். அடுத்து குரு முக்கியமானது. விருச்சிக லக்னத்துக்கு இரண்டாம் அதிபதி, அதாவது குடும்பத்தையும் குழந்தைகளையும் குறிக்கக்கூடியது. ரெண்டு அஞ்சு கூட ரெண்டு அஞ்சு கூடையவர் குருங்க, குரு பகவான். அப்ப குடும்பம், வருமானம், பேசுற பேச்சு, சாப்பிடுறது எல்லாம் குரு சுட்டி காட்டுவார். அஞ்சாம் இடம் வந்து அதுவும் இறையருள், நம்ம புத்தி புத்தி வேலை செய்யற அமைப்புகள்லாம் அது காட்டும். குழந்தைகள். இப்ப இந்த குருவோட சுபக்க பாவக்கிரகமா இருந்தா சுபக்கிரகங்கள் அதை வந்து வெளிச்சப்படுத்தணும். அதே நேரத்துல வெளிச்சக்கிரகமா இருந்தா பாவக்கிரகங்கள் வரக்கூடாது கண்டிப்பா. அப்ப குரு தனிச்சு இருக்கு தனிச்சு இருக்கக்கூடாது. எங்கேயாவது இங்க இருந்து சனி பார்த்தாலும் அந்த தோஷம் நீங்கும். இதெல்லாம் தனித்தனியா வீடியோக்கெல்லாம் நம்ம போடலாம். அப்ப நன்மை செய்கிற கிரகங்கள் செவ்வாய், குரு, சந்திரன், சூரியன், இவங்க தான் நன்மை செய்வாங்க. சரி, விருச்சிக லக்னக்கார நல்லா இருக்கிறவங்கள ஒரு ஜாதகத்தை ஒரு பத்து பதினஞ்சு ஜாதகத்தை பார்த்தோம்னா இப்படித்தான் கிரகம் இருக்கணும் அமைப்பு அவசியம் இல்லை. இவங்க மாறி இருந்து நன்மை செய்யற அமைப்புல குரு இங்கதான் இருக்கணும்னு அவசியம் இல்லை, இருக்கவும் செய்யாது. சிலருக்கு இருக்கும், எல்லாருக்கும் அப்படி அமையாது. அப்ப எங்க இருந்தா நன்மை செய்யுங்கிற ஒரு வீடியோ, விருச்சிக லக்னத்துக்கு அவயோகம் செய்யக்கூடிய கிரகங்கள் ஒரு வீடியோ, இந்த நல்ல கிரகங்கள் எங்கே இருந்தா நல்ல மேன்மையான பலன்கள் வரும் அப்படிங்கிற ஒரு வீடியோ, பாவ கிரகங்கள் இருக்கத்தான் செய்யும், அந்த கிரகங்கள் நன்மை செய்யற அமைப்பெல்லாம் இருக்குல்ல, அது எப்படி இருந்தா நன்மை செய்யுங்கிற வீடியோக்கள்லாம் அடுத்தடுத்து போடலாம். ஆக கிரக பாவக சுபத்துவத்துலதான் பலன்களே இருக்குங்க. சூட்சும செவ்வாய் லக்னாதிபதி தான் இவரு. கேது சேரணும். கேது சேர்ந்து குரு பார்வைப்பட்ட செவ்வாய் தசை அருமையான யோகத்தை செய்யும். நல்ல இடங்கள் இருக்கணும். ஆறாம் இட தொடர்பு கொண்டா கடன் வாங்கி செய்வார், அவ்வளவுதான். ஆக எந்த ஒரு விஷயமானாலும் பாவத்துவம் மைனஸ், சுபத்துவம் மேன்மை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறீங்க.
தனிப்பட்ட முறையில் உங்க நீங்க விருச்சிக லக்னமா இருந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன விஷயங்கிறத தெரிஞ்சு கொள்ள இந்த திரையில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவாக கிரக விளக்கத்தோடு தெரிஞ்சுக்கலாம். உள்ளூர் நண்பர்கள், வெளியூர் நண்பர்கள், எனது வாடிக்கையாளர்கள், வெளி மாநிலத்தில் உள்ள வெளிநாட்டில் உள்ளவர்கள் அறிவார்கள். ஜாதகம் எழுதி கொரியரில் வெளிநாடு இருந்தாலும் திருக்கணிதப்படி எழுதி உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். திருமணம் பொறுத்த சிறப்பாக பார்க்கலாம். திருமணம் எப்போது நடக்கும், திருமணத்தோட தரம் எப்படி இருக்கும், ஆணா இருந்தால் பெண் எந்த எத்தகைய குணம் கொண்டிருப்பார், பெண்ணா இருந்தால் ஆண் எப்படி சம்பாத்தியம், எப்படி ஒரு குணங்கள் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிடலாம். குழந்தை பிறப்பையும் சொல்லிடலாம், குழந்தை எப்படி இருப்பாங்கிறதையும் சொல்லிடலாம். ஒரு ஜாதகத்துல அனைத்தையும் அறியலாம். அதை தெளிவுபடுத்துறதுக்கு அந்தந்த ஜாதகங்களை பார்க்கணும். இவ்வளவுதான் விஷயம். எனவே இந்த என்னுடைய சேனல்ல நுணுக்கமான வீடியோக்கள் நிறைய இருக்கு, பாருங்க. பார்த்துட்டு அதன் மூலம் நீங்க என்கிட்ட பலன்களை கேட்டு தெளிவாக அறிந்து ஜோதிடத்தமிழ் நம்பிக்கை கொண்டு இதுதான் இப்படித்தான் நமக்கு அப்படின்னு தெரிஞ்சிட்டோம்னா ஒரு நல்ல ஒரு மன மன சந்தோஷத்தோடு நம்ம வாழலாம். அடுத்து தனுசு லக்னத்துக்கு உண்டான யோகம் செய்யுங்கிற எங்களுடைய அமைப்பை நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.